அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம சாம்பல் பள்ளம் பக்கத்துல இருக்கிற சின்னகானப்பள்ளி கிராமத்துக்கு வந்திருக்கோம். அந்த கிராமத்துல வந்து ரோடை ஒட்டிய கிழக்கு பக்கத்துல வந்து ஒரு கருங்கல்லால் கட்டப்பட்ட ஒரு பனிரெண்டு அடி உயரமுள்ள கண்காணிப்பு கோபுரம் உள்ளது. இந்த கண்காணிப்பு கோபுரத்தை வந்து அண்ணன் சதானந்த அண்ணன் வந்து நம்மளுக்கு காமிச்சாரு. இந்த கண்காணிப்பு கோபுரம் பாத்தீங்கன்னா இந்த பகுதியில இருந்து கீழே பாத்தீங்கன்னா பெரிய பள்ளம் இருக்குது. அந்த ஏறக்குறைய இது தரைமட்டத்திலிருந்து இருபது அடி இருந்திருக்கும். கொஞ்சம் இங்க விவசாயத்துக்காக நிலத்தை ஏத்திட்டாங்க. இது வந்து எதிரிகள் படை வந்து இங்க வர்றதை கண்காணிக்கிறதுக்காக ஒரு கோபுரம் வச்சிருக்காங்க. இந்த கண்காணிப்பு கோபுரத்துல இருந்து முரசாலையோ இல்ல ஆளுக்கு மூலியமாவோ அந்தாண்ட இருக்கிற படைக்கு வந்து ஒரு படை வந்து நம்ம ஊருக்கு வந்துட்டு இருக்கு, நம்ம மேல படையெடுத்துட்டு வந்துட்டு இருக்குன்றது சொல்றதுக்காக இந்த கண்காணிப்பு கோபுரம் அமைக்கப்பட்டிருக்கு. ஏறக்குறைய இது வந்து நாற்பத்தஞ்சு மீட்டர் சுற்றளவு கொண்ட ஒரு கண்காணிப்பு கோபுரமாகும். ம். நீ இந்த